ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொது தமிழிலிருந்து இது வரைக்கும் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளை தலைப்பீஸாக தொகுத்து ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நம்ம பார்த்துருப்போம் இலக்கியத்திலிருந்து. இது மூணாவது தலைப்பான kambaramayanam அண்ட் ராவண காவியம், இதிலிருந்து கேட்கப்பட்டிருக்க கேள்விகளை இந்த ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். ராவண காவியம் பொறுத்த வரைக்கும் இப்போ தான் நமக்கு சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால அதிக அளவிலான கேள்விகள் வந்து இருந்திருக்காது. ஆனால் kambaramayanam த்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கொஷின் பேப்பர்லையும் கட்டாயமாக கேள்வி இருக்கக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கும். காரணம் வந்து அதனுடைய தலைப்பு, அதாவது இலக்கியத்தினுடைய தலைப்பு மொத்தமாக ஒரு 10ஆ பிரிச்சிருப்பாங்க. அதில் ஒரு ஒன் ஆஃப் the தலைப்பாக நமக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதனால் வந்துட்டு கட்டாயமாக இதில் ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த பாடல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து எதுலேருந்து கேட்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பாடல் லைன்லாம் வந்து மெஜாரிட்டியாக வந்து இந்த kambaramayanam த்துலேருந்து நமக்கு வந்து கேட்பாங்க. ஏன்னா இந்த kambaramayanam, சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மாதிரியான காப்பியங்கள், இதில் புராணங்கள், இதிலிருந்து நமக்கு அதிகமான இது வந்து பாடல் லைன் வந்து கொடுத்து வந்து கேட்பாங்க. அதே மாதிரி தான் இதுலையும் வந்து கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ரைட். ஸோ ஒன் பை ஒன்னாக இது வரைக்கும் கேட்டிருக்க கேள்விகள் 2012லேருந்து ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு இயர் வைஸாக நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் பார்க்கும்போது அது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் சேர்த்து பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், சரிங்களா? எந்தெந்த பாயிண்ட்ஸை எப்படி எப்படி கேட்குறாங்க, அது என்ன மாதிரி விஷயங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும், எதை கவர் பண்ணணும், எதுக்கு லைட்டாக நீங்கள் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த மாதிரி ஆங்கிளில் படிக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இதன் மூலயமா தெரியும், சரிங்களா? ரைட், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2012லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, kambar தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ராம அவதாரம் அப்படிங்கிற பேர் தான் வந்து அவருடைய நூலுக்கு வந்து வச்சிருப்பாங்க. ஸோ kambaramayanam பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு வழி நூல். ஃபஸ்ட்டு வந்து இந்த ராமாயணம் அப்படிங்கிறது எழுதுனது யாருன்னா வந்துட்டு வால்மீகி வந்து வடமொழியில் ராமாயணம் அப்படிங்கிறது எழுதியிருப்பாங்க. ஸோ அதை தழுவி தமிழில் kambar வந்து ஒரு ராமாயணத்தை தமிழில் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ kambar எழுதின ராமாயணம் kambaramayanam அப்படிங்கிற மாதிரி பேர் வந்திருக்கும். அதுக்கு kambar வந்து வச்ச பேர் வந்துட்டு ராம அவதாரம் அப்படிங்கிற பேர் வச்சிருப்பாங்க, சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா அனுமன். அனுமன் தான் வந்து சுந்தரன் அப்படின்ற மாதிரி வந்து அழைப்பாங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நபர்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு புனை பெயர் மாதிரி ஒவ்வொரு இது மாதிரி அந்த பாடல்களுக்கு இடையில வந்து வந்திருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ இந்த எந்த வார்த்தை யாரை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு பாடலில் வந்து வரும். அது மெயினாக வந்து நீங்கள் நோட் பண்ணி படிச்சுக்கணும், சரிங்களா? இதே மாதிரி தான் ராமனை குறிக்கிற வார்த்தைகள் நிறைய வந்து வரும். அதே மாதிரி சீதையை குறிக்கிற வார்த்தைகள், அதே மாதிரி மற்ற நிறைய பேரை வந்து குறிக்கிற, குகனை குறிக்கிற வார்த்தைகள், இந்த மாதிரி நிறைய வந்து வரும். ஸோ அந்த ஒவ்வொரு பாடலில் யாரையாவது குறிக்கிற மாதிரி வார்த்தைகள் வருது அல்லது ஒரு லைன் வருது, சென்டென்ஸ் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு, ஸோ இது வந்து ஒரு விடைக்கேற்ற வினா தான், இலக்கணத்தில் தான் வரும். இருந்தாலும் இதில் பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். விருத்தமென்னும் ஒன்பாவின் உயர் கம்பன். விருத்தமென்பின் உயர் ஒன்பாவின் உயர் யாருன்னா வந்து கம்பன் தான், சரிங்களா? அதே மாதிரி கம்பனை குறிக்கக்கூடிய லைன்ஸ் வரும். ஸோ அதுவும் வந்து படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு கம்பருடைய சிறப்புகள் பேஸ் பண்ணி வந்து நிறைய லைன்ஸ் வந்து நமக்கு பள்ளி புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அவர் இப்படிப்பட்ட சிறப்புடையவர் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அவரை புகழ்ந்து பாரதியார் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு, ராமாவதாரம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா kambaramayanam தான். ரிப்பீட்டட் தான், ஆனால் வேறு மாதிரி ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு, பகலவனை கண்ட பனிபோல் புனைபோல் இற்று துன்பம் அப்படிங்கிறதுல கொடுத்துட்டு இதோடைய பொருள் பேஸ் பண்ணி வந்து கேட்குறாங்க. ஸோ இதோடைய அர்த்தம் வந்து என்னென்னா அப்படின்னா உடன் நீங்கியது. பகலவனை கண்ட பனி போல், அதாவது சூரியனை கண்ட பனி வந்து டக்குன்னு மாறிடும் இல்லையா, அதே மாதிரி தான் துன்பம் வந்து எனக்கு கரைஞ்சிருச்சு, உங்களை பார்த்தோன்னே எனக்கு துன்பம் வந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த உடன் நீங்கியது அப்படிங்கிற பொருளில் வந்து வருது. ஸோ அந்த சொற்பொருள் நல்லா வந்து நம்ம படிச்சுக்கணும்.
நெக்ஸ்ட்டு, ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொற்பொருள் பேஸ் பண்ணி தான் கேட்குறாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம kambaramayanam த்தில் இருக்கக்கூடிய அந்த சொற்பொருளை பேஸ் பண்ணி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து என்னென்னா ஆப்ஷன் பி தான். ஸோ மாயோன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கருமை நிறமுடையவன் மாயோன் அப்படிங்கிறது அர்த்தம். மடங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மடங்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்துட்டு இமயவனின் ஏவலன் அப்படிங்கிறது பொருள். நின்வையின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நின்வையின், நின்னாலே உன் அர்த்தம். ஸோ நின்வையின் உன்னிடம். செய்யிற அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். செய்யறனா குற்றம் அப்படிங்கிறது, குற்றம் செய்யக்கூடாது, செய்யறனா குற்றம் அப்படிங்கிறது. ஸோ மெயினாக வந்துட்டு இந்த kambaramayanam த்தில் சொற்பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கணும். kambaramayanam மட்டும் இல்லை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீரா புராணம் இந்த மாதிரி புராணங்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப பழைய காப்பியங்கள் அப்படிங்கிறனால. ஸோ அதோடைய சொற்பொருள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மாதிரி தான் இதை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்குறாங்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை வந்து 96 யாப்பு வண்ணங்கள். நெக்ஸ்ட்டு, இது வந்து கம்ப ராமாயணத்துடைய சிறப்புகள் அந்த இதில் லைனை பேஸ் பண்ணி, அதை சிறப்புகள் நூற்குறிப்பை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இதில் நமக்கு சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துட்டு நமக்கு வந்துட்டு ஆயிடை அணங்கின் கற்பின் நீ ஐய நின்னருளும் செய்ய தூய நல்லறனும் என்றிணங்கிணைய தொடர்ந்து காப்ப அப்படிங்கிற லைனை கொடுத்துட்டு இதில் இவ்வரிகளில் சீதையை அழியாமல் காப்பாற்றுபவை எவை அப்படின்னு கேட்குறாங்க. சீதை நம்ம நூலை படிக்கணும்னு கூட இல்லை, நமக்கு இந்த லைனை படித்து பார்த்தாலே நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். ஆயிடை அணங்கின் கற்பும் ஐய நின்னருளும் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, கற்பும் ஐய நின் அருளும் அப்படின்ற மாதிரி கொடுத்து தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போ கற்பும் அருளும் அப்படிங்கிறதான் ஆப்ஷன் டி தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து வன்மை இல்லையேல் ஒரு வறுமை இன்மையாம், திண்மை இல்லை நேர் செருணர் இன்மையாம் அப்படிங்கிற லைன் கொடுத்து இது வரக்கூடிய அந்த நாடு எந்த நாடுன்னு கேட்குறாங்க. இது வந்து கோசல நாடு வந்து குறிக்கும். kambaramayanam த்தில் கோசல நாடுன்னு ஒரு நாடு வரும். அந்த நாட்டினுடைய சிறப்பை நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லைனை பேஸ் பண்ணி நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஒரு பாடல் லைனை குறித்து எப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கலாங்கிறது முன்னாடியே சொல்லிடுறேன். அதை பேஸ் பண்ணி தான் எல்லா கேள்வியும் கேட்டிருப்பாங்க. இப்போ பாடல் லைனை kambaramayanam த்தை பொறுத்த வரைக்கும் மஸ்ட்டாக நம்ம வந்து படிக்கணும். அது எப்படி படிக்கணும் அப்படின்னா வந்துட்டு பாடல் லைன் இருக்குன்னா அந்த பாடல் லைனுடைய பொருள் ஃபஸ்ட்டு நல்லா படிச்சுக்கோங்க. பொருளை புரிஞ்சு படிங்க. பொருளை படிச்சிங்கனாலே அது வந்து என்ன நடக்குது, என்ன நிகழ்வு, என்ன மேட்டர் அதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ அதுக்கு கீழே வந்து நமக்கு சொற்பொருள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சொற்பொருள் அந்த மேலே இருக்கக்கூடிய வார்த்தைகள் டிஃப்ரெண்டான வார்த்தைகள், பாடலுடைய டிஃப்ரெண்டான வார்த்தைகளுக்கு சொற்பொருள் கொடுத்துருப்பாங்க. அதுவும் படிச்சுக்கோங்க. அதுலேயே வந்து நிறைய இடங்களில் வந்து உங்களுக்கு ஏதாவது வார்த்தைகளுடைய முக்கியமான அர்த்தம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை யாரையாவது குறிப்பிட்டு இந்த மாதிரி குறிப்பிடுறாங்க, அதாவது குகனை இப்படி குறிப்பிடுறாங்க, ராமனை இப்படி குறிப்பிடுறாங்கன்னா அதோடைய அர்த்தமும் கொடுத்துருப்பாங்க. அது நல்லா படிச்சுக்கோங்க. இந்த சொற்பொருளையும் அல்லது பொருளையும் இதையும் தெளிவாக படித்து அந்த பாடலை புரிஞ்சு படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி வந்தாலே நமக்கு இந்த லைன் தான் அப்படிங்கிறது தெரியும். அல்லது உங்களுக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா அந்த அதில் டிஃப்ரெண்டான ஏதாவது வார்த்தைகள் வருது அப்படின்னா அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி படிச்சிங்கனாலே அதில் எப்படி கேட்டாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ என்ன நிகழ்வு நடக்குது, யாருக்கும் யாருக்குமான கான்வர்சேஷன், யார் பங்கு கொள்றா, யார் யாரை பற்றி என்ன சொல்கிறா, இல்லை எந்த வார்த்தை எந்த ஒரு சிறப்பான வார்த்தை வந்து யாரை குறிக்குது, இதை நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கனாலே அது வந்து பாட்டிலேருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் அடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து கோசல நாடு, கோசல நாட்டினுடைய பெருமையை சொல்கிற மாதிரி வந்து இதில் வந்து வரும். வன்மை இல்லையில் ஒரு வறுமை இல்லை இன்மையாம், அதாவது வறுமையே இல்லை, அதனால் அதை வந்து தீர்க்கிறதுக்கான வன்மை தேவையில்லை. திண்மை இல்லையில் சிறுநர் இல்லையாம், சிறுநர் இல்லை, அதாவது இங்கே பகைவர்களே இல்லை இந்த நாட்டில், அதனால் அதுக்கு தேவையான திண்மை எனக்கு தேவையில்லை, திண்மையே வந்து இருக்க தேவை இருக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த நாட்டை புகழ்ந்து அந்த லைன்ஸ் வந்து வரும்.
நெக்ஸ்ட் வந்து அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் அப்படிங்கிற லைன் வந்து எந்த நூலில் வருதுன்னு கேட்குறாங்க. kambaramayanam ரொம்ப முக்கியமான ஒரு பாடலாக வந்து அந்த பாடல் வந்து இருக்கும். மனப்பாட பகுதியாக நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஐவர்கள் அப்படிங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மொத்தமாக அவங்க வந்து அண்ணன் தம்பி 4 பேர், ராமனோட சேர்த்து மொத்தமாக அண்ணன் தம்பி 4 பேராக இருப்பாங்க. அதில் ஐவர்கள் ஆனோம் அப்படிங்கிற மாதிரி வந்து குகனையும் சேர்த்து இப்போ நம்ம 5 பேர் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி அறுவர் ஆணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அறுவர் அப்படிங்கிறது யாரை சேர்த்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சுக்ரீவனை சேர்த்து சொல்லியிருப்பாங்க. சுக்ரீவனை சேர்த்து அறுவர் ஆணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஒரு இன்னொரு பாடல் லைனில் எழுவர் ஆணோம் அப்படிங்கிறது வரும். எழுவர் ஆணம் அப்படிங்கிறது யாரை சேர்த்து சொல்லியிருப்பாங்கன்னா வீடணனை சேர்த்து சொல்லியிருப்பாங்க. அதாவது ராவனுடைய தம்பியான வீடணனை சேர்த்து சொல்லியிருப்பாங்க. இந்த சுக்ரீவன் அப்படிங்கிறவங்க வாலியோட தம்பியாக இருப்பாங்க. ஸோ அவங்கள சேர்த்து அறுவர் ஆணம், எழுவனானம் அப்படிங்கிறது வீடணனை குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து நமக்கு இந்த எழுவர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நியூ புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதுவும் வந்து கேட்கப்படலாம். நெக்ஸ்ட் வந்து கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன், இந்த லைன் வந்து எந்த பாடலில் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. kambaramayanam தான். ஸோ அந்த லைனை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்று முல தென்தமிழ் அப்படிங்கிற தொடரை வந்து சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. kambar தான் இது சொல்லியிருப்பாங்க. என்று முல தென்தமிழ் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழுடைய தொன்மையை பேஸ் பண்ணி இந்த லைனை வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கொஷின் இது. நெக்ஸ்ட் வந்து உடம்பிடை தோற்றிட்டொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உரச் சுட்டி சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்த்தவர் அப்படிங்கிற அந்த லைன் அது வந்து யாரை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் இந்த லைனை சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. kambar தான் இந்த லைனை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த லைன், ஸோ அதிலேயே வந்து அந்த காலத்துலேயே வந்து இந்த மருத்துவத்தினுடைய சிறப்பு வந்து எந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த லைன் மூலயமா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கண்டனன் கற்பினும் கனியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்ன அப்படின்னா வந்துட்டு சொல்லின் செல்வர் அப்படிங்கிறதான். இதில் வந்து நமக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அனுமனுக்கான சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர். ஏன் அந்த பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவர் சொல்கிற விதமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக தான் சொல்லியிருப்பாரு. கண்டனன் கற்பினும் கனியை கண்களால் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சீதையை பார்த்துட்டு வந்திருப்பாரு. பார்த்தோன்னே வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு சீதையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லாமல் சீதையை கண்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் கண்டேன் சீதையை அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அதே மாதிரி வந்து கண்டனன் கற்பினும் கனியை கண்களால், அவர் டேரெக்டாக அவங்கள வந்து இப்போ இப்படி ஒருத்தவங்களை பார்த்தேன், இவங்க இங்கே தான் இருக்காங்க, இப்படி தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் அவங்கள டிஃப்ரெண்ட் பண்ணி அதை வந்து அதில் இருக்கக்கூடிய லைன்ஸை வந்து அதில் பார்த்த விஷயங்கள் வந்து வேறுபடுத்தி டிஃப்ரெண்ட் பண்ணி சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால் அவர் வந்து சொல்லின் செல்வர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சொல்லின் செல்வர் அப்படிங்கிறது அனுமனை குறிக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கான சிறப்பு பெயர்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு கம்ப ராமாயணத்தில் ஐந்தாவது காண்டம் என்ன காண்டம் கேட்குறாங்க. மொத்தமாக 6 காண்டம் இருக்கும் நமக்கு தெரியும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு காண்டம் வந்து நமக்கு பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக 6 காண்டங்கள் இருக்குது. சரியா? ஸோ இதில் ஏழாவது காண்டம் மொத்தமாக 6 காண்டங்கள் இருக்குது. இதில் ஐந்தாவது காண்டம் வந்து நமக்கு சுந்தர காண்டம் தான் ஐந்தாவது காண்டம். அந்த ஆர்டராகவே தெரிஞ்சுக்கணும். பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டராகவே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா அஞ்சாவது காண்டம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆர்டராக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஏழாவது காண்டமாக ஒரு காண்டம் இருக்கும். kambar இயற்றியது மொத்தம் 6 காண்டங்கள் தான். அவர் இயற்றல, அது வழிநூல் தான், டிரான்ஸ்லேட் பண்ணாருன்னு கூட சொல்லிக்கலாம். இதில் ஏழாவது காண்டம் என்ன காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏழாவது காண்டம் நமக்கு வந்துட்டு ஒட்டக்கூத்தராக எழுதப்பட்டிருக்கும்.
எழுதப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் வந்து கூவா முன்னர் இளையோன் குறுகி நீ ஆவன் யார் என் அன்பின் இறைஞ்சினான் அப்படிங்கிற லைனில் இறைஞ்சினான் அப்படிங்கிற பொருள் வந்து என்னன்னு கேட்குறாங்க. இப்போ அப்படிங்கிற இறைஞ்சினார் அப்படிங்கிறது யாருன்னு கேட்குறாங்க. குகனை தான் குறிக்கும். இறைஞ்சினான் அப்படிங்கிறது யாரை குறிக்கும்னா குகனை குறிக்கும். ஸோ இதுக்கு அந்த பாடல் லைனில் யார் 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 சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிறது. ஸோ அந்த பேஸ் பண்ணி நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு கூவா முன்னன் இளைஞ்சினான், அதாவது சொல்கிறதுக்கு முன்னாடி நீ வரியே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ராமன் வந்து குகன்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் இளைஞ்சினான் அப்படிங்கிறது வந்து இறைஞ்சினான் அப்படிங்கிறது குகனை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட்டு கோதையில் குரிசில் அண்ணான் இந்த பாடல் லைனில் வந்து யாரை குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பாடல் லைன் வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா வந்துட்டு ராமனை குறிக்கும். பாடல் லைன் கோதையில் குரிசில் அண்ணான், அதாவது அந்த வில் ஒன்று வச்சிருப்பாரு. ஸோ அதுக்கு பேர் வந்து இந்த மாதிரி இருந்திருக்கும். கோதை வில் அப்படிங்கிற அந்த வில்ல வச்சிருப்பாங்க. ஸோ கோதை வில் குரிசில் அண்ணான் அப்படிங்கிறது ராமனை வந்து குறிக்கும். ஸோ சும்மாலாம் நம்ம கேட்டுற மாட்டாங்க, அதில் ஏதாவது ஒரு சிறப்புகள் இருக்கும், அது பேஸ் பண்ணி தான் கேட்டிருப்பாங்க. அதுக்காக தான் அந்த பாடல் லைன் எங்கே இருந்தாலும் அதை யாரையாவது குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னா அதுதான் மெயினாக கேட்குறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உடம்பிடை தோற்றி தொற்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் ஊறச் சுற்றி வேறொரு மருந்தினால் துயரம் தீர்த்தவர். இது வந்து kambar தான் சொல்லியிருப்பார். இது ஆல்ரெடி ரிப்பீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு விற்பெரும் தடந்தோல் வீரா பாடலை யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னா வந்துட்டு ராமனை குறிப்பிடுகிறது. ஸோ அதே அவருடைய லைனை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. இது யாரை குறிப்பிடுதுன்னா ராமனை குறிக்கிறது. விற்பெரும் தடந்தோல் வீரா, விற்பெரும் தடந்தோல் பெரிய தோலை உடைய அந்த வீரர் அப்படிங்கிறது யாருன்னா ராமனை குறிக்கிறது. விற்பெரும் தடந்தோல் வீரா. கீழே உள்ள கம்பரின் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஏர் எழுபது, சிலை எழுபது, திருக்கை விளக்கம், சடகோபுர அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி இதெல்லாமே வந்து kambar இயற்றியது. ஸோ ஏர் எழுபது, திருக்கை விளக்கம், சரஸ்வதி அந்தாதி இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அபிராமி அந்தாதிங்கிறது இல்லை, இது தவறானது. நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரின்னு கேட்குறாங்க. சரியானது பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு இரண்டுக்கு சரி. கம்பராமாயணத்திற்கு kambar இட்ட பெயர் வந்து ராமாவதாரம் சரி. இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. எஸ், இரணியனுடைய வதைப்படலம் வந்து வான்மீகியோட ராமாயணத்தில் இல்லை, ஆனால் கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கும். ரெண்டாவது மாயாசனக படலம் கம்பராமாயணத்தில் இல்லாததுன்னு கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணத்தில் அது வந்து இருக்கும், இது வந்து தவறு. kambar 100 பாடல்களுக்கு ஒரு முறை வந்து தன்னை ஆதரித்த சடையப்பவர்களை போற்றியிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தப்பு. 1000 பாடலுக்கு ஒரு முறை தான் வந்து அந்த மாதிரி போற்றியிருப்பார். 100 பாடல்களுக்கு ஒரு முறைங்கிறது தப்பு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டும் வந்து சரி. அடுத்தது ஓர் அணிவினை சதைக்குறியிட்ட கோணின் உளன் அப்படிங்கிற மாதிரி பாடினது யார் அப்படின்னா வந்துட்டு kambar தான் அந்த மாதிரி வந்து பாடியிருப்பார். நெக்ஸ்ட் அரியதாம் ஓப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் பெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே. இந்த லைன் வந்து எந்த நூலில் வருது அப்படின்னா கம்பராமாயணத்தில் தான் அந்த நூல் வந்து அந்த லைன் வந்து வருது. அரிதாம் ஓப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் பெரிதற் கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே. குகன் வந்து ராமன்ட்ட வந்து சொல்லியிருப்பாரு. குகன் கொண்டு வந்த உணவு வந்து சிறுசாக இருந்தாலும் அது வந்து நார்மலாக இருந்தாலும் உன்னோட அன்பால் அது வந்து பெருசு அப்படிங்கிற மாதிரி வந்து அதில் சொல்லியிருப்பார்.
அடுத்தது தாதகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும். இந்த லைன் வந்து எதில் வருது அப்படின்னா வந்துட்டு இந்த லைனை எழுதுனது வந்து kambaramayanam த்தில் தான் வரும். இந்த தோறும் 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 அப்படிங்கிறது வர மாதிரி kambaramayanam kambar எழுதியிருப்பார் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது நார்மலாக இப்போ ராமன், குகன் இந்த மாதிரி ஏதாவது அந்த கதை ஓரியன்டாக ஏதாவது இருக்குன்னா நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த கதை ஓரியன்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது பொய்கையோ இல்லை ஊரையோ சிறப்பித்து நமக்கு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதெல்லாம் நமக்கு வந்து இந்த ஊர் தான், ஏன்னா அந்த மாதிரி வர்றது வந்துட்டு நமக்கு ராவண காவியத்துலேயும் வரும், சிலப்பதிகாரத்துலேயும் சில இடத்துல வரும், அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கூட வரும், காமனாக வருங்கிறப்ப நம்ம அப்படி ஞாபகம் வைக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக ஏதாவது வார்த்தைகள் வருதுன்னா அதை வச்சு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தோறும் தோறும்னு வர்றது வந்து kambaramayanam த்தில் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு kambaramayanam டேஷ் நூல் அப்படின்னா வந்துட்டு இது வந்து ஒரு வழி நூல். ஆல்ரெடி சொன்ன மாதிரி வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்ட ஒரு வழி நூல். நெக்ஸ்ட்டு உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்று முள தென்தமிழ் அப்படின்னு சொன்னது யாருன்னா kambar தான். இது பார்த்தீங்கன்னா மூணாவது டைம் ரிப்பீட் ஆகுது. சரஸ்வதி அந்தாதி என்ற நூலை எழுதியவர் kambar தான். ஸோ அவருடைய நூல்கள்லேயே இது வந்துருது. நெக்ஸ்ட் கம்பரை புரந்தவர் யார் அப்படின்னா வந்துட்டு சடையப்பவள்ளல், திருவெண்ணெய்நல்லூர் சடையப்பவள்ளல் தான் அவரை புகழ்ந்திருப்பார், அதாவது புறந்திருப்பார் அப்படின்னா ஆதரிச்ச ஒரு வள்ளல். ஸோ அவருக்காக தான் வந்து 1000 பாடல்களுக்கு ஒரு முறை வந்துட்டு அவர் வந்து பாடல் எழுதியிருப்பார். அடுத்து என்று உள்ள தென்தமிழ் என்றவர் வந்து kambar தான், ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு காயும் வில்லினன் கல்திரள் தோழினன் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னா வந்துட்டு குகன் தான். காயும் வில்லினன், காயும் வில்லை உடையவன், கல்திறன் தோழினன், கல்லை போன்ற தோலை உடையவன், இந்த மாதிரி குறிப்பிடப்படுறது வந்து குகன் தான். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு kambaramayanam த்தில் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எந்த காண்டம் அப்படின்னா சுந்தர காண்டம். சுந்தரங்காண்டம் தான் kambaramayanam த்துடைய மணிமுடியாக விளங்கக்கூடியது, அதோடைய சிறப்பு. நெக்ஸ்ட் முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் என்ன காப்பியம் அப்படின்னா kambaramayanam தான். மொத்தமாக அதில் விருத்தப்பாக்கள்லாம் தான் வந்து எல்லாமே இருக்கும். ஸோ அதில் பாவகையெல்லாம் இருக்குது இல்லையா, ஆசிரியப்பா இந்த மாதிரி வெண்பா, அதில் வந்து விருத்தப்பாக்களானது தான் kambaramayanam. நெக்ஸ்ட்டு kambaramayanam த்தில் அமைந்திராத காண்டம் என்ன காண்டம் அப்படின்னா வந்து மதுரை காண்டம் அப்படிங்கிறது kambaramayanam த்தில் இல்லை, சரிங்களா? அது வந்து இதில் வராது, அது வந்து திருவிளையாடல் புராணத்தில் தான் வரும். அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம் இதெல்லாம் வந்து வரும். நெக்ஸ்ட்டு தாதகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் இவடிகளில் தாது அப்படிங்கிறது குறிப்பிடப்படக்கூடிய அந்த அர்த்தம் வந்து என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அர்த்தம் சொன்ன இல்லையா, சொற்பொருள். சொற்பொருள் தாதுனா வந்து மகரந்தம். நெக்ஸ்ட்டு டேஷ் நெடுநீர்வாய் கடிதினில் மடன கதியது செல நின்றார். இதில் வந்துட்டு இதோடைய இடம்பெற்றிருக்க நூல் என்னன்னு கேட்குறாங்க, kambaramayanam த்தில் தான். ஸோ இது வந்து ஒரு மனப்பாட பகுதியாக நம்ம கோல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு kambaramayanam இதில் அயோத்தி காண்டத்தில் உள்ள படலங்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. இதில் அயோத்தி காண்டத்தில் இருக்கக்கூடிய படலங்கள் வந்து நமக்கு 13 படலங்கள் வந்து அயோத்தி காண்டத்தில் வந்து இருக்கும். ஸோ இதில் ஒவ்வொன்றுலையும் இந்த மாதிரி படலங்கள் கொடுத்துருப்பாங்க. மெயினாக அயோத்தி காண்டம் புத்தகத்தில் அந்த லைனை அந்த படலத்தை பேஸ் பண்ணி புத்தகத்தில் வருதுங்கிறனால தெளிவாக கொடுத்துருப்பாங்க. 13 படலங்கள் அயோத்திய காண்டத்தில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்க பெற்றவர் யார் அப்படின்னா kambar தான். அடுத்து பொருந்தாதது எது அப்படின்னா வந்துட்டு இதில் ஹிஜ்ரத் காண்டம் அப்படிங்கிறது இதில் வராது. ஹிஜ்ரத் காண்டம்ங்கிறது நமக்கு சீராபுராணத்தில் வரும். அயோத்தி காண்டம், பாலகாண்டம், கிட்கந்த காண்டம் இதெல்லாமே இதில் வரும். நெக்ஸ்ட்டு உழவர் ஏறடிக்கும் சிறு தோழி அரசரது செங்கோலை நடத்தும் கோல் அப்படின்ற மாதிரி சொன்னது யார் அப்படின்னா வந்துட்டு kambar தான் இந்த மாதிரி சொல்லியிருப்பார்.
நெக்ஸ்ட் கம்பரது காலம் எந்த காலம் அப்படின்னா 12ஆம் நூற்றாண்டு தான் கம்பரது காலம். அடுத்தது கம்பரால் பண்ணவன் என குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா லக்குவன். பண்ணவர் அப்படிங்கிறது அந்த பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு சிறப்பு ஆன பேர், டிஃப்ரெண்டான சிறப்பு பேர் இருக்கும் இல்லையா, அது பண்ணவன் அப்படிங்கிறது லக்குவனை குறிக்கும். நெக்ஸ்ட்டு பன் அவன். ஓகே, kambaramayanam த்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடியுள்ளார் அப்படின்னா வந்துட்டு 1000 பாடல்களுக்கு ஒரு முறை. தெரிதர குணர்ந்த என்றால் அமிழ்தனும் சீர்த்தவன்றே, இந்த லைன் இடம்பெற்றிருக்க நூல் எது அப்படின்னா kambaramayanam தான். தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தனும் சீர்த்தவன்றே அப்படிங்கிறது. ஸோ ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா, அந்த பாடலில் வரக்கூடிய இன்னொரு லைன் தான். நெக்ஸ்ட் கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை அப்படின்னா வந்துட்டு மொத்தமாக 96 வண்ணங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நிறைய கேள்வி பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி ஒரு இதில் ஒரு கூற்றாக கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு தப்பான கூற்றாக கொடுத்துருப்பாங்க, ஆனால் திருப்பி அதை கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு அந்த குகனை பற்றி சொன்னது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகக்கூடிய ஒரு இதுதான். ஆனால் கொடுத்த அதே கேள்வி அப்படியே ஆப்ஷனோட கேட்காம அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பண்ணி கேட்குறாங்க, அவ்வளோதான். சுந்தரன் என்ற பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார் அப்படின்னா அனுமன் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2012 கேட்டாங்க, இதுக்கப்புறம் இப்போ ரிப்பீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு துன்பம் உண்டாயின் அதனை அடுத்து இன்பமும் தோன்றும் இயற்கை அப்படிங்கிறது. இதில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, துன்புலதினின் அன்றோ சுகமல்லது அது ஒன்றி அப்படிங்கிற ஒரு பாடலில் வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா. அதோடைய அர்த்தத்தை கொடுத்து அர்த்தமாக கொடுத்துட்டு அது எந்த பாடலில் வரும்னு கேட்குறாங்க. kambaramayanam அதே பாடல் தான், அதோடைய அர்த்தத்தை டேரெக்டாக கொடுத்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அன்புள்ள இனிநாம்போர் ஐவர்கள் உரானம், மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த பாடலுடைய லாஸ்ட் லைன் தான் இந்த லைன், சரிங்களா. அன்புள்ள இனிநாம்போர் ஐவர்கள் உரானம். காரணம் இது வந்து ஒரு மனப்பாட பாடல், முக்கியமான ஒரு பாடல், அதனால. ஸோ இது இந்த லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ராமன் குகனிடம் சொன்னது. நான் சொன்னேன் இல்லையா, ஐவர்கள் உலரானம் அப்படிங்கிறது ராமன் வந்து குகன்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து அறுவர் அப்படிங்கிறது நமக்கு வந்து சுக்ரீவன் வரும், எழுவர் அப்படிங்கிறது வெறுநன வரும் சொல்லியிருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மேட்ரு. நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. பொருந்தாததை தேர்வு செய்க அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். kambaramayanam த்திற்கு kambar வந்து சாரி kambaramayanam த்துக்கு கம்பரிட்ட பேர் வந்து ராமாவதாரம், கரெக்டு. kambaramayanam த்தில் வந்து பெரும் பிரிவுக்கு காண்டம், எஸ் பெரும்பிரிவு காண்டம், சிறும்பிரிவு நமக்கு வந்து படலம் சொல்லுவாங்க. இங்கே சாரி உட்பிரிவு அப்படிங்கிறது படலம் சொல்லுவாங்க, இங்கே காதேன்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு, படலம் சொல்லுவாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா kambaramayanam ஒரு வழிநூல், எஸ் மூணுமே ரைட்டு. இந்த சி தான் ஆன்சர் தவறு, படலம் அப்படிங்கிறது வரும். நெக்ஸ்ட் என்றுமுள்ள தென்தமிழ் அப்படிங்கிறது நமக்கு யாரை குறிக்கும்? கம்பரை குறிக்கும். ராமாயணத்தில் சுந்தர காண்டம் பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனாவது காண்டம்? ஐந்தாவது காண்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த ஆர்டரில் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை கேள்வி வந்து மாற்றி மாற்றி கேட்டாங்க, ஒரு 5 கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி, இந்த காண்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டரை பேஸ் பண்ணி காண்டம் மாற்றி கொடுத்து இல்லை இது வரும் வராது, தவறானது எது, எத்தனாவது காண்டம், அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு துடியன் நாகினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அல் செறி தன்னை நிறத்தினான். இது வந்து யாரை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த லைன் யாரை குறிக்கும்னா இந்த லைன் குகனை குறிக்கும். துடியன் நாயினன், தோல் செருப்பை உடையவன் அணிந்தவன், அந்த மாதிரி அந்த லைன்லாம் வந்து அர்த்தத்தை வந்து வரும். ஸோ அது குகனை குறிக்கும். நெக்ஸ்ட்டு, பின்வருவனவற்றில் தவறானதை தேர்வு செய்க. ஸோ இதில் எது தப்புன்னு பார்க்கலாமா? kambar தேரிழந்தூரில் பிறந்தவர், தேரிழந்தூரில் பிறந்தவர். எஸ், தேரிழந்தூரில் பிறந்தவர். நெக்ஸ்ட் இவர் ஆதரித்தவர் சீதகாதின்னு கொடுத்துருக்காங்க. சீதகாதி இல்லை, இவர் இதில் வரமாட்டார். இவர் ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். சரஸ்வதி அந்தாதி இயற்றியவர் kambar தான், ரைட்டு. இவர் 12ஆம் நூற்றாண்டு, ரைட்டு. பி மட்டும் தான் தப்பு. எல்லாமே இந்த ஆசிரியர் குறிப்பு பேஸ் பண்ணி கேட்குறாங்க. ஆசிரியர் குறிப்பு ரொம்ப சிம்பிள் தானே, நம்ம படிச்சுக்கலாம் ஈஸியாக. இந்த பாடல் லைன் தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. நெக்ஸ்ட்டு, மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று உருவாளி, இந்த லைன் வந்து இடம்பெற்றிருக்க நூல் என்னன்னு கேட்குறாங்க. ராமாயணம், kambaramayanam. நெக்ஸ்ட்டு, உத்திரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் யார் அப்படின்னா வந்துட்டு ஒட்டக்கூத்தர். ஆல்ரெடி சொன்ன இல்லையா, 7வது காண்டமாக உத்தரகாண்டம் இருக்கும், ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். நெக்ஸ்ட்டு, kambaramayanam த்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் என்ன காண்டம் அப்படின்னா வந்துட்டு அனுமன் வரக்கூடிய காண்டம். மெயினாக வந்து அனுமன்னாலே நமக்கு சுந்தரன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுந்தர காண்டம் தான் வந்துட்டு அவர் வந்து அவருடைய சிறப்புகள் தலைமை பண்புகள் பேஸ் பண்ணி வந்து வந்திருக்கும் நல்லாவே. நெக்ஸ்ட்டு, kambaramayanam த்தில் 1000 அம்பிக்கு நாயகன் யார் அப்படின்னா வந்துட்டு குகன் தான். 1000 அம்பிக்கு, 1000 படகுகளுக்கு, அம்பினா படகு, 1000 படகுகளுக்கு நாயகன் அப்படின்னா வந்து குகன் தான். kambaramayanam த்தில் துன்புலதெனின் அன்றோ சுகம் அல்லது, இந்த லைன் பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பீட் ஆகுது. ஸோ இந்த லைனை சொன்னது யார் அப்படின்னா வந்துட்டு இந்த லைனை சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. அதாவது அந்த பாடல்லையே அந்த பாடல் லைன் எதில் வரும்னு கேட்டாங்க. அந்த பாடலை ஃபஸ்ட்டு அந்த அர்த்தத்தை குறித்து கேட்டாங்க, யார் யார்கிட்ட சொன்னாங்கன்னு கேட்டாங்க. இப்போ இந்த லைனை வந்து சொன்னது யார் அப்படிங்கிறத மட்டும் கேட்குறாங்க. ராமன் தான் சொல்லியிருப்பாங்க. துன்புள்ளதெனின் அன்றோ, துன்பம் வந்ததுக்கப்புறம் இன்பமும் வரும் அப்படிங்கிற அந்த மீனிங். நெக்ஸ்ட், kambaramayanam த்தில் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் அப்படின்னா வந்துட்டு குகப்படலத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குகப்படலத்தை கங்கை படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குகப்படலம், கங்கை படலம். அடுத்தது, அகன் அமர் காதல் ஐய நின்னோடு எழுவரானோம் அப்படிங்கிற இந்த லைன் வந்து ராமன் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா வந்துட்டு வீடணன் குறிப்பிடுறார். சரிங்களா? அறுவர் அப்படிங்கிறது நமக்கு சுக்கிரீவனை சொல்லுவாங்க, எழுவர் அப்படிங்கிறது வீடணனை சொல்லுவாங்க, ஐவர் அப்படிங்கிறது குகனை சொல்லுவாங்க, ஐவர் அப்படிங்கிறது குகனை சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, kambar பிறந்த கூற்று 1, kambar பிறந்த தேரழுந்தூர் வந்து சோழ நாட்டில் உள்ளது. Yes, right. அடுத்தது, kambar இரண்டாம் குலோத்துங்க காலத்தில் வந்து வாழ்ந்த புலவர். எஸ், இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்களத்தில் வந்து தான் புலவராக இருந்திருப்பார். இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பார். எஸ், சி ஆன்சர் ரெண்டுமே ரைட்டு. நெக்ஸ்ட்டு, kambar தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். kambaramayanam த்தில் ராமனிடம் உன்னை விட பரதவன் நல்லவன், நிறை குணத்துடையவன், குறைவில்லாதவன் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா வந்துட்டு பரதனுடைய அம்மாவான கோசலை தான் வந்து ராமனை வந்து சிறப்பாக வந்து அவங்களுடைய பெருமையை பற்றி தன்னுடைய பையன்ட பரதன்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலை முகிலோ ஐயோ இவன்வடி வெண்பதோர் அழியா அழகுடையான், இந்த லைனை இந்த மாதிரி சொல்லி வர்ணித்தவர் யார் அப்படின்னா வந்துட்டு kambar தான். யாரை வர்ணிச்சிருப்பாங்க அப்படின்னா ராமனை வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ மையோ மரகதமோ எப்படி வர்ணிச்சிருக்காங்க பாருங்க. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமுகிலோ ஐயோ இவனடி வெண்பதோர் அழியா அழகுடையான், அந்த மாதிரி ராமனுடைய அழகை வர்ணித்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு, கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் யார் அப்படின்னா வந்துட்டு kambar தான். கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி, அவருடைய பெருமைகள் கேட்டிருக்காங்க. ஏழமை வேட நிறத்தில ஏழமை வேட நிறத்தில வேட நிறத்திலே நிறத்தில் நென்றனை ஏசாரோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லைன் யார் சொல்லியிருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. kambaramayanam த்தில் வரும். இது வந்து குகன் வந்து சொல்லியிருப்பாங்க. குகன் வந்து பரதன்ட்ட சொல்லியிருப்பாங்க. பரதன் வந்து ராமனை வந்து பார்க்க வரும்போது வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு பதிலாக வந்துட்டு நான் உங்களை வந்து விட்டுட்டேன்னா அது வந்து என்னை வந்து திட்ட மாட்டாங்களா மற்றவங்களாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த லைனில் வந்து வரும். ஸோ அவர் ஆபத்தாக ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து தடுத்திருப்பார். யார்? குகன் வந்து பரதனை வந்து பார்க்க வரும்போது தடுத்திருப்பார். ஸோ அதில் சொல்லக்கூடிய ஒரு லைனாக இது இருக்கும். நெக்ஸ்ட்டு, ராமாயணத்தில் kambar எழுதாத காண்டம் என்ன காண்டம் அப்படின்னா உத்திர காண்டம் எழுதலை. ஏன்னா ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். 6 காண்டம் தான் இவர் எழுதியிருப்பார். அடுத்தது kambaramayanam த்தில் அயோத்தி காண்டம் இரண்டாவது காண்டம். அயோத்தி காண்டம் எஸ் இரண்டாவது காண்டம் தான். பாலகாண்டம் ஃபஸ்ட்டு, அயோத்தி காண்டம் 2. அயோத்தி காண்டத்தில் மொத்தம் 13 படலங்கள் இருக்கும். எஸ் 13 படலங்கள், இதுவுமே ஆல்ரெடி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு, kambar அவை புலவராக விளங்கிய அரசவை அப்படின்னா குலோத்துங்க சோழனுடைய அரசவையில் தான் இருந்திருப்பார். ஓகே, ஸோ kambaramayanam பார்த்தாச்சு. இதுக்கு மேலே வரக்கூடிய இதரவையில் வரக்கூடிய கேள்விகள்லாம் கம்பைல்டாக, அதாவது kambaramayanam ஓரியன்டான ஒரு சில கேள்விகள், அதே மாதிரி அதில் கம்பைல்டாக வரக்கூடிய சில கேள்விகள் அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ ராவண காவியம் பார்த்துடலாம். ராவண காவியத்தில் பெருசாக நமக்கு இல்லை, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ தான் ரீசெண்டாக தான் கேள்வி இதில் இணைச்சிருக்காங்க அப்படிங்கிறனால அதை பற்றி வந்து பார்க்கலாம். ஐஞ்சிருங்காப்பியங்களில் பொருந்தாதது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்கள் மற்றது எல்லாமே ஐஞ்சிருங்காப்பியங்களில் வரும். ராவண காவியம் ஐஞ்சிருங்காப்பியங்களில் வராது. ஸோ இது வந்து நமக்கு தனியான ஒரு காவியம், ஒரு தனியான ஒரு காவியம். நெக்ஸ்ட்டு 2023 கேட்ட ஒரு கேள்வி, சரிங்களா? ஸோ இதில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு லைனை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இந்த exam இல் ராவண காவியத்துலேருந்து ஒரு கேள்வியாச்சும் இருக்கும், சரிங்களா? ஏன்னா சிலபஸில் தெளிவாக கொடுத்துட்டாங்கிறனால ஒரு கேள்வியாச்சும் கண்டிப்பாக இருக்கும். அது ஒரே ஒரு இடத்துல நமக்கு ஸ்கூல் புக்கில் 10th 9th நினைக்கிறேன், ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. கண்டிப்பாக அதோட சிறப்புகள் பேஸ் பண்ணியோ லைனை பேஸ் பண்ணி கண்டிப்பாக கேள்வி இருக்கலாம். ஸோ இதில் வந்து அதோடைய சிறப்பை பேஸ் பண்ணி காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைத்த உன்னத நூல் அப்படிங்கிற மாதிரி பேரறிஞர் அண்ணா எதை சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. ராவண காவியத்தை சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை மாற்றி கொடுத்து கூட கேட்கலாம், இது யார் சொன்னாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அண்ணா தான் சொல்லியிருப்பார். எதை பற்றி? ராவண காவியத்தை புகழ்ந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ரைட், ஓகே. இதரவையில் வரக்கூடிய கேள்விகள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து நமக்கு வந்து நூல்கள் கொடுத்து நூலாசிரியர் கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து குற்றால குறவஞ்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துட்டு திருக்குறள் ராசப்ப கவிராயர் வந்து அதை எழுதியிருப்பார். ராவண காவியம் பொறுத்த வரைக்கும் புலவர் குழந்தை வந்து எழுதியிருப்பாங்க. ராவண காவியத்துடைய ஆசிரியர் புலவர் குழந்தை. மீனாட்சி அம்மன் குரம் பொறுத்த வரைக்கும் நமக்கு குமரகுருபரர் எழுதியிருப்பாங்க. மீனாட்சி அம்மன் வந்தாலே குமரகுருபரர் தான். தில்லை கலம்பகம் பொறுத்த வரைக்கும் இரட்டை புலவர்கள், இரட்டையர்கள்னு சொல்லுவாங்க, இரட்டை புலவர்கள் எழுதியிருப்பாங்க தில்லை கலம்பகம். அடுத்தது மயங்கி மருகி பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவர்க்கொருவர் இப்பாடல் அடிகள் எதில் இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாங்க. ஒட்டக்கூத்தர் எழுதின அந்த ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அதில் வந்து வரும். ஸோ ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஆதிகவி என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னா வான்மீகி. ஏன்னா அவர் தான் ராமாயணத்தை எழுதியிருப்பார். ஆதிகவிங்கிறது அவர் தான். இவர் வந்து வழிநூலாக தான் வந்து ராமாயணத்தை எழுதியிருப்பார் இல்லையா, யார்? kambar. நெக்ஸ்ட்டு தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நூல்கள் எதுனா kambaramayanam உம் திருக்குறளும். அடுத்து உத்தரகாண்டம் பகுதியை இயற்றியவர் யார் அப்படின்னா உத்தரகாண்டம் பகுதியை இயற்றியவர் வந்துட்டு ஒட்டக்கூத்தர். நீல பொய்கையில் மிதந்திடும் தங்க தோணிகள் அப்படிங்கிற லைன் வந்து எதில் யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்துட்டு அர்ஜுனன் வந்து சொல்லியிருப்பாங்க. நீல பொய்கையில் மிதந்திடும் தங்க தோணிகள் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுனன் வந்து சொல்லியிருப்பாங்க.
சினமான தீய அறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இந்த பாடல் லைனில் வந்துட்டு திரிலோக நாயகன் அப்படிங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா திரிலோக நாயகன் அப்படிங்கிறது தருமனை குறிக்கும். அடுத்து தமிழுக்கு கதி அப்படிங்கிறது நமக்கு திருக்குறளும் kambaramayanam. ஓகே, ஸோ டோட்டலாக நமக்கு திருக்குறள் ஓரியன்டாகவும் சாரி kambaramayanam ஓரியன்டாகவும் நமக்கு ராவண கவியம் ஓரியன்டாகவும் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. அதில் பார்த்துருப்பீங்க kambaramayanam பொறுத்த வரைக்கும் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதில் நூல் காண்டம் இதெல்லாம் பேஸ் பண்ணி நமக்கு படலம் இதெல்லாம் பேஸ் பண்ணி நமக்கு கேட்டிருக்காங்க. நூலுடைய சிறப்பு, ஆசிரியருடைய சிறப்பு இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பகுதியில் பாடல் லைனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாடல், பாடலுடைய பொருள், அந்த பாடல் வந்து எந்த பாடல் எந்த எந்த இதில் வரும், அதில் சொல்லப்படுறதுக்கு ஏதாவது நதி இருக்குன்னா அது என்ன என்ன மேட்ரு, அதாவது சொல்லப்பட்டிருக்க மேட்டரை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? லைன் பொருள் படிச்சுக்கோங்க, சொற்பொருள் படிச்சுக்கோங்க, அதை பேஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. அது படிச்சிங்க அப்படின்னாலே போதும். எப்படி கேட்டாலும் நம்மளால் எப்படி பாடல் கொடுத்து கேட்டாலும் நம்ம அடிக்கிற அளவில் தான் இருக்குது. ஒரு சில பாடல்களையே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மேலே இருக்க லைன், கீழே இருக்க லைன், அதில் அர்த்தம் அப்படி மாற்றி மாற்றி கொடுத்து தான் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி படிக்கிற அளவுக்குலாம் வந்து எதுவுமே இல்லவே இல்லை. நீட்டாக அதில் இருக்கக்கூடிய அர்த்தம், அதுக்குள்ளே யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கா, யாருடைய சிறப்பு பேர்கள் என்ன, இதே தான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி படிங்க. கட்டாயமாக மேக்ஸிமம் இதில் வந்து எந்த கேள்வியும் மிஸ் ஆகாத அளவுக்கு நம்மளால் அடிச்சிட முடியும். அடுத்தது நமக்கு வந்து ராவண காவியம் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி கேள்விகள் இல்லை, இப்போ தான் நமக்கு சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. கட்டாயமாக கேள்வி இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதோடைய பாடல், பாடலுடைய பொருள் பேஸ் பண்ணி வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நமக்கு ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது, 9th ஸ்டாண்டர்டில் ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க, கட்டாயமாக கேள்வி இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.